திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்திலே அதிகரித்து வருகிற, அதுவும் தமிழகத்தில் அதிகரித்து வருகிற கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள் தடுக்கப்பட, ஜனங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க, நாமும் கர்த்தர் ஜனங்களுக்கு நல்ல பாதுகாப்பை கொடுக்க, காவல்துறையினர் இதற்கு துணை போகாதிருக்க கருத்தை ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் சமீப காலங்களாக நம்முடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற கொலை கொள்ளை போன்ற சம்பவங்களுக்கு காவல்துறையும் காரணமாக உடந்தையாக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே இதற்காக பாரத்தோடு கருத்தாக ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களாக நம்முடைய தமிழகத்தில் பல கொலை கொள்ளை சம்பவங்கள் அநேக மாவட்டங்களில் நடந்தேறிக் கொண்டே இருக்கின்றன. கடந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று பகுதியிலே இப்படிப்பட்ட கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஒரு வேதனையான, அச்சுறுத்தலான, மக்களுடைய பாதுகாப்பை மறுக்கக்கூடிய ஒரு காரியமாக இது காணப்படுகிறது. ஆகவே இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கோவையில் உள்ள ஆர்எஸ்புரம் பகுதியை சேர்ந்த அங்குள்ள தொழிலதிபர் வீட்டுக்குள்ளே புகுந்து பத்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று புகுந்து பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கும் மேலான பணத்தை கொள்ளையிட்டிருக்கிறார்கள். அதே போல அதே சம்பவத்தன்று அதே போல மதுரையில் உள்ள ஆத்திக்குளம் பகுதியில் ராமுத்தா என்று ஒரு எழுபத்தி ரெண்டு வயதை நிரம்பிய மூதாட்டி ஒருவர் தன்னுடைய மகன் கப்பல் பொறியாளராக வேலை பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலையில் பல லட்சம் ரூபாயை அவர் அனுப்பி கொடுத்திருக்கிறார். அதே சூழ்நிலையில் அவருடைய வீட்டிலே புகுந்த ஒரு கொள்ளை கும்பல் ஒன்று அவரிடத்திலே இருந்த ஆயிரம் பவுன் நகையை பறித்திருக்கிறார்கள். பல லட்சம் சொத்து மதிப்பிலே உள்ள ஆவணங்களையும் திருடி போயிருக்கிறார்கள். இதுவும் ஒரே நாளிலே நடந்திருக்கிறது. மதுரை பட்டணத்திலே உள்ள ஆத்திக்குளம் பகுதியிலே எழுபத்தி ரெண்டே வயதை நிரம்பிய ராமுத்தாய் என்கிற ஒரு தாயார் ஒருவர் வசித்து வந்திருக்கிறார். அவருடைய வீட்டிற்கு அவருடைய மகன் பல கோடி ரூபாயை அனுப்பி கொடுத்திருக்கிறார். அவருடைய வங்கி கணக்கிலே அது அனுப்பப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல, இவரை மிரட்டும்படியாக வீட்டுக்குள்ளே நுழைந்த கும்பல் ஒன்று அவரிடத்துல இருந்த ஆயிரம் பவுன் நகைகளை பறித்ததோடு மட்டுமல்லாமல் பல லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்து ஆவணங்களையும் பறித்து சென்றிருக்கிறார்கள். அதே போல ஆவடிக்கு அடுத்த பகுதியில் உள்ள திருநின்றவூர் பகுதியிலே பூட்டிய வீட்டுக்குள் நுழைந்த கொள்ளை கும்பல் ஒன்று பல லட்சம் மதிப்புள்ள பல சவர நகைகளையும் திருடிக்கொண்டு அங்கு வீட்டிலே உள்ளவர்களையும் தாக்கி சென்றிருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட கொலை கொள்ளை சம்பவங்கள் நம்முடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. தடுக்கப்படவும் நம்முடைய ஜனங்கள் பாதுகாக்கப்படவும் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற கொலை கொள்ளை சம்பவங்களுக்காக ஆண்டவரே ஜனங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா என்று வேதம் சொல்கிறது ஆண்டவரே. நீங்க எங்களுடைய வீட்டை பாதுகாக்காவிட்டால் எத்தனை பேரை கொண்டு நாங்கள் பாதுகாவல் செய்தாலும் அந்த பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட முடியாது தகப்பனே. இப்பொழுதும் ஆண்டவரே எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற கொலை கொள்ளை சம்பவங்கள் தடுக்கப்பட எங்களுடைய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். ஒரே நாளிலே பல இடங்களிலே இப்படிப்பட்ட கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருப்பது வேதனையாக ஆண்டவரே எங்களுடைய இருதயத்திலே இது பாரத்தை கொடுத்து ஜெபிக்கும்படியாக ஆண்டவரே நீங்க ஏவுதலை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாதிருக்க ஜனங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க கருத்தாய் ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, காவல்துறையினர் இதற்கு எந்த விதத்திலும் உடந்தையாக இல்லாதபடிக்கு ஆண்டவரை இப்படிப்பட்ட ஆண்டவரை வழக்குகள் விசாரணைக்கு வரும் பொழுது சரியாக கண்டுபிடிக்கப்பட்டு குற்றவாளிகள் ஆண்டவரை சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே எங்களுடைய ஜனங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட கொலை கொள்ளை சம்பவங்கள் தடுக்கப்பட கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து என்னோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கை குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.